Thaiveedu, July 2024. பீ. மரியதாஸ், ஹட்டனில் எழுந்த மார்க்சிய குரல். எழுதி வாசிப்பவர் மூனா நித்யானந்தன். அமரர் இரா சிவலிங்கம் அவர்கள் ஹட்டன் ஐலண்ட்ஸ் கல்லூரியின் ஆசிரியராக அதிபராக பணியாற்றிய காலத்தில் அக்கல்லூரி மலையக எழுச்சியின் சங்கநாதமாக ஒலித்தது. இரா சிவலிங்கம், திருச்செந்தூரன், பி.ஏ. செபஸ்டியான் போன்ற அர்ப்பணிப்பு மிக்க மலையக கல்விமான்களின் அரவணைப்பில் எழுச்சி கொண்ட மாணவ அணியின் சிந்தனை பட்டறையாக ஹைலண்ட்ஸ் கல்லூரி கோலம் கொண்டது. மலையகத்தின் கல்லூரிகளில் தன்னிகரற்ற தலைமை இடத்தை அது தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. மலையகத்தின் தொழிற்சங்க இயக்கத்தில் இடதுசாரி சிந்தனையின் தோற்றத்திற்கு நீண்ட வரலாறு உண்டு. 50-60களில் மலையகத்தில் முகிழ்த்த படித்த இளைஞர்களின் சிந்தனையில் பெரியாரின் தாக்கமும் திராவிட கருத்தியலின் செல்வாக்கும் திராவிட தலைவர்களின் பாதிப்பும் பாரதிதாசனின் ஆளுமையும் ஆழ பதிந்திருந்தன. மலையகத்தின் முக்கிய நகர்களில் திராவிட ஏடுகள் குவிந்தன. விடுதலை, குடியரசு, திராவிட நாடு ஆகிய ஏடுகள் எங்கும் கிடைத்தன. இரா நெடுஞ்செழியன், க. அன்பழகன், சி.பி. சிற்றரசு, ராசு தங்கப்பழம், கண்ணதாசன் போன்றோரை மலையகத்திற்கு வரவழைத்து அவர்களின் உரைகளை ஆர்வத்துடன் கேட்டனர். திமுக பாணியிலான மேடை பேச்சுகளுக்கு மவுசு இருந்தது. பத்திரிகைகள், எழுத்து என்பன திராவிட பாணியில் அமைந்தன. கலைஞர் கருணாநிதி, அண்ணாதுரை ஆகியோரின் நாடகங்கள் மலையகத்தில் அடிக்கடி மேடையேறின. மலையகத்தில் 50களில் படித்த இளைஞர்களிடையே இந்த போக்கினை அவதானிக்க முடியும். பல்வேறு மலையக நகர்களிலும் தோட்டங்களிலும் வாழ்ந்த இளைஞர்கள் இந்த இயக்க போக்கில் இணைந்தனர். 60களில் இரா சிவலிங்கம் அவர்களின் மலைநாட்டு நல்வாழ்வு வாலிபர் சங்கம் இளைஞர் மத்தியில் பெரும் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. அமைப்பாக மலையக நகர்களில் அவர்கள் இயங்கினர். இரா சிவலிங்கம் அவர்களின் வழிகாட்டலில் ஹைலண்ட்ஸ் கல்லூரியில் முகிழ்த்த அறிவுஜீவிகளில் பி. மரியதாஸ் தனியிடம் வகிக்கிறார். 60களில் இலங்கை பல்கலைக்கழகம் புகுந்த பட்டதாரி மாணவர்கள் மார்க்சிய சிந்தனை கொண்டவர்களாக திகழ்ந்தனர். மாவோவின் சிந்தனைகளின் வழி நின்றனர். நா. சண்முகதாசனின் அரசியல் தலைமையை ஏற்றவர்களாக தம்மை அடையாளப்படுத்தினர். இந்த இடதுசாரி அரசியல் சிந்தனையில் பூத்த செம்மலராக திகழ்ந்தவர் மரியதாஸ். இர சிவலிங்கம், பாரதி ராமசாமி அவர்களின் முயற்சியில் ஏ. அசீஸ் பாராளுமன்றத்தில் நியமன அங்கத்தவராக இருந்தபோது முதல் தடவையாக ஆசிரிய நியமனம் பெற்ற 11 மலையக பட்டதாரிகளில் மரியதாசும் ஒருவர். மரியதாஸ் மன்னார் விடத்தல் தீவுக்கு ஆசிரியராக முதல் நியமனம் பெற்று சென்ற போது அது அவருக்கு கஷ்டப்பிரதேசமாக தெரியவில்லை. அன்றிலிருந்து மீண்டும் மலையகத்திற்கு மாற்றம் பெற்று ஒரு கால் நூற்றாண்டு காலம் தன்னை ஆசிரியர் பணிக்கு அர்ப்பணித்திருக்கிறார்.
பாட சூசிகையை பார்த்து வகுப்பறைக்கு சென்று பாடம் நடத்தி மாதச் சம்பளம் வாங்கும் அரசாங்க ஊழியராக தன்னை ஒருபோதும் அவர் கருதியதில்லை. ஆசிரியர் தொழில் அவருக்கு ஊழியம், அர்ப்பணம், சமூக பணி, நிறைவு தரும் சமூக செயற்பாடு, காத்திரமான மாணவ சமூகத்தை உருவாக்கும் வேள்வி. நல்ல ஆசிரியனாக அவரை கௌரவிக்கும் ஆயிரக்கணக்கான மாணவர் அணி அவரின் பின்னால் நிற்கிறது. மார்க்சியராக ஆரம்பம் கண்ட அவரது அரசியல் வாழ்வு இடையறாது தொடர்ந்தது. மலைநாட்டு நல்வாழ்வு வாலிபர் சங்கம், மலையக இளைஞர் முன்னணி, மலையக எழுத்தாளர் மன்றம், ஹட்டன் மக்கள் இலக்கிய வட்டம், மக்கள் நூலகம், மலையக மக்கள் இயக்கம், ராகலை கல்வி கலை இலக்கிய வட்டம் ஆகிய அமைப்புகளில் அவர் இயங்கியிருக்கிறார். பரந்த அரசியல் இலக்கிய வட்டத்தை கொண்டவர் அவர். அரசியல் எழுச்சி வீழ்ச்சிகள் எவ்வாறு அமைந்த போதும் நிதானமான இடதுசாரி அரசியல் போக்கை அவர் தொடர்ந்திருக்கிறார். வரலாற்றை புரட்டி போட்ட அரசியல் மாற்றங்களை அவர் வாழ்நாளில் பார்த்திருக்கிறார். திசை மாறி போன அரசியல் இலக்குகளை அவர் அவதானித்திருக்கிறார். வர்க்க அரசியல், தேசியம் என்ற கருத்தாடல்கள் கூடாக அவர் பயணித்திருக்கிறார். பரந்த வாழ்வனுபவம் அவரை புடம் போட்டிருக்கிறது. கொழும்பு பல்கலைக்கழகத்தில் பயின்ற காலத்தில் கம்கருவ என்ற பத்திரிகையில் பணியாற்றிய ஆனந்த குணத்திலக்கவுடன் இணைந்து மாவோவாத கம்யூனிஸ்ட் கட்சி வேலைகளில் உழைத்திருக்கிறார். பின்னர் காமினி யாப்பாவின் தலைமையில் இயங்கிய கீழைக்காற்று இயக்கத்திலும் செயற்பட்டு மலையக இளைஞர் மத்தியில் அரசியல் வகுப்புகளை மேற்கொண்டிருக்கிறார். தோட்ட தொழிலாளர்கள் 17 ரூபாய் 50 சத பஞ்சப்படி கேட்டு நடத்திய போராட்டத்திலும் பங்கெடுத்திருக்கிறார். 1977 நடைபெற்ற வன் செயலின் போது பாதிப்புற்ற மக்களுக்கு நாவலப்பிட்டி, கம்பளை ஆகிய இடங்களில் நிவாரணம் வழங்கும் பணியிலும் மரியதாஸ் தன்னை ஈடுபடுத்தியுள்ளார். இந்த போராட்ட அனுபவங்களுக்கு கூடாக வளர்ந்த மரியதாஸ் மார்க்சிய அரசியல் பரப்புரை செய்வதையும் தனது மனதிற்கு உகந்த சேவையாகவே செய்து வந்திருக்கிறார். மரியதாஸ் மலையகத்தின் இடதுசாரி பேச்சாளர்களில் முதன்மை இடத்தை வகிப்பவர். சொல்லாட்சி கலை ரெட்டோரிக்கில் மலையகத்தின் கல்விமான் இரா சிவலிங்கம் அவர்களுக்கு தலைமை இடம் உள்ளது. சொல்லின் செல்வர் என்றே அவர் அழைக்கப்பட்டார். சொல்லாட்சி கலை மேடை சொற்பொழிவு தன்மை என்னும் போது அதன் வழிமுறைகளை, யுக்திகளை வெற்றிகரமாக பிரயோகிக்கும் போது ஒரு சிறந்த பேச்சு உருவாகிறது. ஒரு தேர்ந்த சொற்பொழிவாளர் உருவாகிறார். இந்த சொல்லாட்சி கலையின் வழிமுறைகளை அறிவு போதனைகள் மூலம் கையகப்படுத்தியதாக இருக்கலாம். ஆனால் அநேகமாக பேச்சாளரே கருதிராத வகையில் சொல்லாட்சி திறன் என்பது புலப்படாத தூண்டுதல் நோய்மை மட்டத்திலிருந்தும் சப்லிமினல் லெவலில் இருந்து எழுகிறது. சொல்லாட்சி கலை ஒரு விவாதத்தின் மீது தன் முத்திரையை பதிக்கிறது. பொருத்தமான விவகாரங்களை அது தெரிவு செய்து கொள்கிறது. மக்களிடம் அதனை கொண்டு சேர்க்கும் வகையில் அந்த குறிப்புகளை ஒழுங்கு செய்து கொள்கிறது. பேசும் பாணியில் அதன் சொற்றொடர் அமைப்பில் அது செல்வாக்கு செலுத்துகிறது.
மொழியியல் கூறுகளை ஒழுங்குபடுத்தி அவற்றை அர்த்தமுள்ளதாக்கவும் ஒரு இலக்கை நோக்கியதாயும் உரையாற்றுவதற்கு வழிகோலுகிறது என்று ஃப்ரெட்ரிக், ரெட்ஃபீல்ட் ஆகிய அறிஞர்கள் சொல்லாட்சி கலை பற்றி வரையறை செய்துள்ளனர். மரியதாஸ் சிறந்த மேடை பிரசாரகராக திகழ்ந்திருக்கிறார். கொள்கை பிடிப்பும் மக்களை அரசியல் மயப்படுத்தும் உத்வேகமும் சிந்தனை தெளிவும் பேசும் பொருள் சார்ந்த தகவல்களை சீராக ஒழுங்குபடுத்தும் கூர்மையும் அவரது மேடை பேச்சுக்கு பலம் சேர்த்திருக்கின்றன. 1964 சிறிமாவோ சாஸ்திரி ஒப்பந்தத்திற்கு எதிராக ஹட்டனில் மரியதாஸ் ஆற்றிய உரையும், 1977 ஆண்டில் இடம்பெற்ற வன் செயல்களின் பின்னர் இந்த வன்முறைக்கு எதிரான அணியினரை ஒழுங்குபடுத்தி தோழர் ஜெயரத்ன மல்லியாகொட, முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய, இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் நுவரெலியா கிளை அமைப்பாளர் ஜினதாஸ் ஆகியோரோடு கண்டி போகம்பர திடலில் ஆற்றிய எழுச்சி உரையும், 1987 ஆண்டில் இலங்கை இந்திய ஒப்பந்தம் குறித்த கூட்டத்தில் திரு சௌமியமூர்த்தி தொண்டமான், வழக்கறிஞர் கருணாகரன் ஆகியோரோடு ஆற்றிய விமர்சன உரையும் வரலாற்று பதிவுக்குரியவை. பல்கலைக்கழக காலத்திலேயே அவர் எழுத ஆரம்பித்து விட்டார் எனினும் ஆசிரிய பணி அவரது நேரத்தை விழுங்கிய நிலையில் அவரின் எழுத்துப் பணி தொடரவில்லை. ஆயினும் அண்மை காலத்தில் அவரது எழுத்தாக்கம் மிகுந்த உற்சாகத்துடன் தொடர்வது மகிழ்ச்சி தருகிறது. மலையக இலக்கியத்திற்கு அவரது மீள்வரவு புத்துணர்ச்சி தருவது. செழுமையான மார்க்சிய ஞானம் கொண்ட மரியதாசின் எழுத்துகள் மலையக எழுத்தில் தனி முத்திரை பதிப்பவை. தன்னை முன்னிலைப்படுத்தாத மாண்பு அவருடையது. தொடர்ந்த அயராத ஆழ்ந்த அவரது வாசிப்பு அவரின் எழுத்திற்கு கனத்தை சேர்க்கிறது. மலையகம் அவரது சுவாசம். அந்த மக்களின் வாழ்வும் வளமும் அவரது இரத்த நாளத்தோடு உறைந்தது. அந்த மண்ணின் சோகராகத்தை அவர் நெஞ்சில் சுமந்து திரிப்பவர். மலைமுகடுகளில் நம்மவர் படும் அவலம் அவர் நெஞ்ச கடப்பறையில் என்றும் கனன்று கொண்டிருப்பது. முதலாளித்துவம் எங்கள் ஈரலை பிடுங்கி வைத்தாலும் திருப்தி கொள்வதில்லை என்பதை அவர் கண்கூடாக கண்டவர். முதலாளித்துவ சுரண்டலும் இன வன்முறையும் நம் சமூகத்தை சூறையாடி வருவதை உணர்பவர். இந்த அநியாயத்தை எதிர்க்கும் சின்ன முனகலையும் அவரால் கேட்க முடிகிறது. அற்பஜீவிகளின் சந்த இரைச்சலிலிருந்து வெகு தொலைவில் நிற்பவர். மலையகம் இங்கிருந்து எங்கே என்ற மரியதாசின் கட்டுரைகள் அனைத்திலும் அவரது பரந்த வாசிப்பும் நுணுகிய பார்வையும் சமகால அனுபவத்துடனான கிரகிப்பும் துலாம்பரமாக தெரிகிறது. வரலாற்று ஆவணங்கள், ஆராய்ச்சி நூல்கள், கள ஆய்வு முடிவுகள், அரசாங்க அறிக்கைகள், அனைத்துலக நாடுகளின் அமைப்புகளின் ஆய்வறிக்கைகள் என்று தேடி வாசித்து சான்றுகளின் துணையுடன் கட்டுரைகளை வரையும் பாங்கு பாராட்டிற்குரியது. மலையக சமூகத்தின் அனைத்து அம்சங்களிலும் மரியதாசின் பார்வை குவிந்திருக்கிறது. ஒன்றோடு ஒன்றை இணைத்தும் பிரித்தும் தொகுத்தும் அசலான எழுத்தை அவர் தந்திருக்கிறார். அனைத்தையும் வரலாற்று பின்புலத்தில் அணுகும் அவரின் ஆய்வு நோக்கு அவரது கட்டுரைகளுக்கு ஆழத்தை சேர்க்கிறது. 200 ஆண்டு கால மலையக மக்களின் வாழ்வு அவரது சிந்தனை தளத்தில் எதிரொலித்திருக்கிறது. தனது சரித்திர கதையின் இடத்தை மரியதாஸ் உணர்கிறார். நடைமுறை அரசியலையும் மலையகத்தின் புதிய அரசியல் தேவைகளையும் எழுச்சிகளையும் தனது மார்க்சிய தரிசனத்தில் பரிசீலித்து மரியதாஸ் தந்திருக்கும் இந்த நூல் நமக்கு கிடைத்திருக்கும் சிறந்த அரசியல் சமூக கையேடு.
மரியதாஸ் வாசிப்பில் மட்டுமே கருத்தூன்றி நின்ற காலத்தில் நீங்கள் எழுத வேண்டும் என்று அவருக்கு உற்சாகமூட்டி இக்கட்டுரைகளை பத்திரிகைகளில் பிரசுரம் செய்து அவற்றை தொகுத்து நூலாக்கும் பணியில் முழு மூச்சுடன் உழைத்த எச். விக்ரமசிங்கவிற்கு நன்றி கூற வேண்டும். எங்கிருந்து எங்கே என்று மரியதாஸ் எழுப்பும் கேள்வி நம் சமூகத்தின் கூட்டுக்குரல். நிகழ்கால அவலத்திலிருந்து நம் சமூகம் எழுந்து நிமிர்ந்து ஒளியை நோக்கி நகரும் எழுச்சியின் எக்காலம் அது. நன்றி.